வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில நம்ம கூடவே இருக்கிற ஒரு சில மனுஷங்க அடுத்தவங்களுடைய சூழ்நிலைய கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டாங்க. யார் எப்படி போனா எனக்கு என்ன, எனக்கு ஏன் வேலை நடந்தாகணும் அப்படின்னு தான் புடிச்ச புடியில இருக்கக்கூடிய மனுஷங்க இருக்காங்க பாத்தீங்களா? நாம சொல்றதுதான் கரெக்ட், நான் புடிச்ச முயலுக்கு 3 கால் தான்ப்பா அப்படின்னு வாதாடக்கூடிய மனுஷங்க எவ்வளோ நல்ல மனுஷங்களா இருந்தாலும் சரிங்க, எவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருந்தாலும் ஒரு சில மனுஷங்க தன்னோட சுயநலத்துக்காக அடுத்தவங்களுடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்காம பேசுறாங்க பாத்தீங்களா? அவங்ககிட்ட வாதாடுறது வேஸ்ட் ஆஃப் டைம். தயவு செஞ்சு உங்களுடைய நேரத்தை வீண் பண்ணிக்கிட்டு அவங்க கிட்ட பேசிக்கிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. நீங்க என்னதான் பேசினாலும் வேஸ்ட்டுங்க. அப்படிப்பட்ட மனுஷங்க கிட்ட இருந்து கொஞ்சம் நீங்க விலகி இருக்கிறது தான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. யாரை எந்த அளவுக்கு நம்பணும் இல்ல எந்த அளவுக்கு நம்ப கூடாது அப்படின்னு நம்மளோட மனசே ஒரு சில அறிகுறிகளை நமக்கு காட்டி கொடுத்துருங்க. அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு நமக்கு கொஞ்சம் நிதானம் தேவை. ஒரு சிலருக்கு நல்லாவே தெரியும் இவங்க தப்பானவங்க அப்படின்னு நம்ம மனசுல கொஞ்சம் ஸ்ட்ரைக் ஆகும். ஆனா நாம அவங்க மேல வச்சிருக்கக்கூடிய கண்மூடித்தனமான நம்பிக்கை இருக்கு பாத்தீங்களா? இந்த நம்பிக்கை அவங்க மேல இருக்கிற தப்ப நம்ம கண்ணு மறைச்சிரும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் அவன் மேல வச்சிருந்த அந்த பாசம் என் கண்ணை மறைச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? இதெல்லாம் உண்மையான வார்த்தை தாங்க. ஏன்னா ஒருத்தவங்க மேல அளவு கடந்த நம்பிக்கை, அந்த இடத்துல அளவு கடந்த பாசம் வைக்கும் போது அவங்க தப்பானவங்க அப்படின்னு 1% கூட உங்களால நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஒரே ஒரு விஷயம் தாங்க, ஒருத்தவங்க மேல அளவு கடந்த நம்பிக்கை பாசம் வைக்கிறதுக்கு முன்னால இவங்க சரியானவங்களா தப்பானவங்களா அப்படின்னு யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க கூட பழகுங்க, அவங்க கூட பேசுங்க, அவங்க கிட்ட உங்க மனசுல இருக்க எல்லா விஷயத்தையும் கூட ஷேர் பண்ணுங்க, தப்பு கிடையாது. ஆனா அவங்க கிட்ட பழகுனதுக்கு அப்புறம் அவங்க மேல நீங்க சந்தேகப்படுறது உங்களுக்கே ஒரு மாதிரி ஒரு கில்ட்டியான ஃபீல் ஆகும். அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்க மனசுல ஃபர்ஸ்டே ஒரு விஷயம் தோணும், அதை புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிற அளவுக்கு கொஞ்சம் நம்மளுக்கு பக்குவமும் பொறுமையும் தேவை. பொறுமையா புரிஞ்சுக்கோங்க. நிதானம் இல்லாம எல்லாரையும் நம்பி கடைசியில எல்லாத்தையும் இழந்துட்டு நிம்மதியை இழந்துட்டு நடுத்தெருவுல நிக்கிறப்பதான் நான் இந்த சரண்யா சொன்ன வார்த்தை உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். சோ முடிஞ்ச வரைக்கும் ஒருத்தரை நம்புறதுக்கு முன்னால ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா அவங்க கூட பழக ஆரம்பிங்க. நம்மளுடைய சிந்தனைகளும் செயல்களும் சரியானதா இருந்தாலும் கூட ஒரு சில சில்லறத்தனமான மனுஷங்க இருக்காங்க பாத்தீங்களா? அவங்க கிட்ட நம்ம சிக்கிக்கிட்டு நம்ம மனசு சரியான பாடுபடும் போது தாங்க நமக்கு புரியும், அவங்க கிட்ட இருந்து நாம கொஞ்சம் தள்ளியே இருந்திருக்கலாமோ, அவங்க கிட்ட கொஞ்சம் அமைதியாவே இருந்திருக்கலாமோ, பேசாம வாயை வச்சுட்டு கம்முன்னு இருந்திருக்கலாமோ அப்படின்னு நமக்கு பட்டதுக்கு அப்புறம் தான் புரிய ஆரம்பிக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஒரு சில மனுஷங்க கிட்ட இருந்து விலகி இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. நீங்க நினைக்கலாம், என்னடா எப்ப பார்த்தாலும் விலகிரு விலகிருன்னு சொல்றாங்களே அப்படின்னு. உண்மைதாங்க.
ஒரு சிலர்கிட்ட தான் நான் சொல்றேன். எல்லார்கிட்டயுமே நான் சொல்ல கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் எல்லார்கிட்டயுமே ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டெயின் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு இடைவெளி இருக்கும் பொழுது உங்களுடைய உறவுகள் ஆரோக்கியமா இருக்கும். நீங்க எல்லார்கிட்டயும் கண்மூடித்தனமான அன்பு வைக்கும்போது, எல்லார்கிட்டயும் எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணும்போது, அந்த இடத்துல கண்டிப்பா என்னைக்காவது ஒரு நாள் பிரச்சனை வந்து நிக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. முடிஞ்ச வரைக்கும் எல்லா உறவுகள்லையும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. தேவையில்லாம யாருக்கிட்டையும் நெருங்கி பழகாதீங்க. அதுக்கப்புறம் ஏன் இதை நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அவங்க கிட்ட நீங்க நெருங்கி பழகுனதுக்கு அப்புறம் கடைசியில தேலா மாறி நம்மளை காயப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அவங்க எப்படி சொல்றது, உங்களுடைய வீக்னஸ்ல இருந்து உங்களுடைய நல்லது எது கெட்டது எதுன்னு எல்லா விஷயத்தையும் நீங்க அவங்க கிட்ட சொல்லிட்டதுக்கு அப்புறம் உங்களை எங்க அடிச்சா எங்க வலிக்கும் அப்படிங்கறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். கடைசியில தேலா மாதிரி உங்களை கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லார்கிட்டயும் பேசுங்க, பழகுங்க, சந்தோஷமா இருங்க, தப்பு கிடையாது. ஆனா எல்லார்கிட்டையும் எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணாதீங்க. இதுதான் நம்மளோட வாழ்க்கையில நம்ம கண்மூடித்தனமா செய்யக்கூடிய மிகப்பெரிய முட்டாள்தனம். ஞாபகம் வச்சுக்கோங்க. எதுவுமே தேவையில்லை அப்படின்னு இருந்தவங்க நீயே போதும் அப்படின்னு மாறுறதும், நீ மட்டும் போதும் அப்படின்னு இருந்தவங்க எதுவுமே தேவையில்லைன்னு மாறுறதும் தான் வாழ்க்கை நமக்கு கத்து கொடுக்கக்கூடிய ஆகச்சிறந்த மாற்றம், ஆகச்சிறந்த பாடம் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. உங்களோட வாழ்க்கையில யாரோ ஒருத்தரை ரொம்ப நம்பிட்டேன், நான் இவங்களை என் உயிரா நினைச்சேன் அப்படி நினைச்ச ஒருத்தவங்க இப்ப எனக்கு தேவையில்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன், இல்ல ஒரு கட்டத்துல அவங்களெல்லாம் சுத்தமா நான் மதிக்கவே கிடையாது, ஆனா இன்னைக்கு அவங்க இல்லைன்னா நான் இல்லை அப்படின்னு உங்க வாழ்க்கையில இப்படி ஒரு சூழ்நிலைய நீங்க அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதை நான் ஏன் கேக்குறேன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு. அதுல நிறைய பேருக்கு இந்த மாதிரி நீங்க கமெண்ட் பண்றப்ப கண்டிப்பா அவங்களும் தெளிவடைவாங்க. சோ இங்க நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமா? நமக்கு மட்டும்தான் பிரச்சனை இருக்கு, நாம மட்டும்தான் ஏமாந்துட்டோம், கடவுள் நம்மள மட்டும்தான் சோதிக்கிறாரு அப்படின்னு தனக்கு தானே டிமோட்டிவேட் பண்ணிக்கக்கூடிய மனுஷங்க இங்க நிறைய பேர் இருக்காங்க. சோ அந்த அந்த பீப்புள்ஸ்க்கு எல்லாமே நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணும்போதோ இல்ல ஆறுதலா நாலு வார்த்தை பேசும்போதோ அவங்களுக்கு அப்பதான் தோணும், நமக்கு இருக்கிற பிரச்சனை எவ்வளவோ பரவாயில்ல, இவங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை விட நம்ம எவ்வளவோ மேல் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவங்களோட மனசுல வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஆறுதல் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்காக தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ எண்ட்லையும் கமெண்ட் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றது. அதே மாதிரி சரி தவறுங்கிறது எல்லாமே அவங்க அவங்க வாழ்ந்த சூழ்நிலையும் கற்பிக்கப்பட்ட ஒழுக்கமும் அவங்க அவங்க வளர்ந்த விதமும் உருவாக்கப்பட்டதுதான். உண்மையா சொல்லணும் அப்படின்னா ஒருத்தவங்க வாழ்க்கையில ஒண்ணு ஒருத்தவங்களுக்கு சரியா படலாம். அதே விஷயம் வேற ஒருத்தருடைய பார்வையில தப்பா படலாம். இது எல்லாமே டோட்டலா எத பேஸ் பண்ணி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அவங்க அவங்க வளர்ந்த விதம், அவங்களுக்கு அவங்க பேரண்ட்ஸ் ஒழுக்கத்த சொல்லிக் குடுத்த விதத்திலயும் தான் இருக்கு. தயவு செஞ்சு சொல்றேன், நெறைய பேரண்ட் பிள்ளைகள ஃபோன் இருந்துட்டா மட்டும் போதும், பிள்ளைங்க வந்து அமைதியா இருந்துக்கிறாங்க அப்படின்னு வந்து பேசாம கேஷுவலா விட்டுர்றாங்க. ஸோ அதுல எவ்ளோ பெரிய ஆபத்து இருக்கு அப்படிங்கிறத அனுபவிக்கும் போது தான் இங்க நெறைய பேருக்கு புரிய ஆரம்பிக்குது. பிள்ளைகளுக்கு இந்த இன்டர்நெட்ல மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணி எவ்வளவோ பேர் எவ்வளவோ திறமைகள் சாதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. வாழ்க்கையில முன்னேறிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பாசிட்டிவான விஷயத்துல பிள்ளைகள கொண்டு போங்க. மொபைல் ஃபோன் வச்சு ஒரு பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னா, ஒரு பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா, அவங்க என்ன பார்க்குறாங்க? எந்த மாதிரியான விஷயங்கள அவங்க வந்து தேடுறாங்க அப்படிங்கிறத தயவு செஞ்சு பிள்ளைகள வாட்ச் பண்ணுங்க. இங்க நெறைய பேருக்கு கேட்கலாம், இது என்னங்க பிள்ளைகளுடைய பர்சனல்லாம் எப்படிங்க போய் நம்ம பார்க்கிறது அப்படின்னு. நான் ஒரு விஷயம் சொல்றேங்க. உங்க பிள்ளைகளுடைய ஆரம்ப ஸ்டேஜ்ல அவங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிறத நீங்க கவனிக்காத விட்டீங்க அப்படின்னா, கடைசியில என்னைக்காவது ஒரு நாள் அவங்க கஷ்டப்பட்டு நிக்கும்போது, ஏன்டா ஃபர்ஸ்ட்டே இத நம்ம பார்க்காத விட்டோம்? ஏன்டா நம்ம பிள்ளைக்கு இப்படி ஒரு அறிவுரை சொல்லாத விட்டோம் அப்படின்னு நீங்களே வருத்தப்படுவீங்க. ஸோ இங்க எல்லாமே ஃபாஸ்டான ஒரு வாழ்க்கை. எல்லாமே வேக வேகமா ஓடுறாங்க. பேரண்ட்ஸ் எல்லாருமே வேலைக்கு போறாங்க. பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போறாங்க. டைமே பிள்ளைகளுக்கிட்ட பேசுறதுக்கு பெத்தவங்களுக்கு இருக்கிறதே கிடையாது. இது வந்து இன்னைக்கு பிராக்டிகலா எல்லாரோட லைஃப்லயும் நடக்கிற ஒரு விஷயம் தான். ஸோ அதனால நம்ம விட்டுற முடியாதுல்ல நம்ம பிள்ளைகள. வரமா வரம் இருந்து பிள்ளை வரம் வேண்டும் அப்படின்னு கஷ்டப்பட்டு பெத்து எடுக்கிறோம். ஆனா அந்த பிள்ளைங்க எந்த மனநிலையில இருக்காங்க, அவங்க என்ன படிக்கிறாங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் வந்து திங்க் பண்றாங்க அப்படின்னு நம்ம யோசிக்காத இருந்தோம் அப்படின்னா, ஃபியூச்சர்ல நம்ம பிள்ளைகள பெத்து வளர்த்ததுக்கு எந்த ஒரு அர்த்தமும் இல்லாம போயிடும். நாம இங்க பிள்ளைகள பெத்துக்கிறது, வளர்க்கறதெல்லாம் இங்க ஒண்ணும் பெரிய விஷயம் கிடையாதுங்க. ஆனா அவங்கள நல்ல முறையில வளர்க்கிறோமா, அதுதான் இங்க முக்கியமான ஒரு விஷயம். அதனால பிள்ளைகளுக்கு எது சரி, எது தப்பு அப்படிங்கிறத சொல்லிக் குடுங்க. நீங்க சொல்லிக் குடுக்கிற ஒழுக்கத்திலையும், கற்பிக்கப்படும் விதத்திலையும் தான் ஒவ்வொரு பையனும் அவன் பார்க்கக்கூடிய பார்வை எப்படி இருக்கு அப்படிங்கிறத அவன் அவனுக்குள்ள மனசுக்குள்ள அவனுக்கு தோண ஆரம்பிக்கும். ஸோ எல்லாருமே வந்து பெண் பிள்ளைகள் கிட்ட சொல்றோம், பசங்கள் கிட்ட இவ்ளோ ஜாக்கிரதையா நடந்துக்கணும், அப்படி நடக்கணும், இவ்ளோ நீட்டா ட்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு பெண் பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். அதே சமயத்துல ஆண் பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுங்க. ஆம்பளை புள்ளப்பா அவனுக்கு என்ன, அவனுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. ஏன்னா ஒவ்வொரு பசங்கள்கிட்டயும் நீங்க சொல்லிக் கொடுக்கணும். பெண் பிள்ளைகளை எந்த அளவுக்கு மதிக்கணும். முக்கியமா சொல்லணும் அப்படின்னா ஆசிரியர்களை மதிக்கிறதுக்கு சொல்லிக் கொடுங்க. சொந்தக்காரவங்களுக்கு மரியாதையா பேசுறதுக்கு சொல்லிக் கொடுங்க பிள்ளைங்க கிட்ட. ஏன் இதை நான் சொல்றேன்னா, நிறைய பிள்ளைகள் இன்னைக்கு மொபைல் ஃபோன் பார்த்து ரொம்ப கெட்டு போயிட்டாங்க. ஒருமையில பேசுறது, நீ வா போ. இப்ப யாராவது ரிலேஷன்ஸ் வராங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னால ரொம்ப ஒழுக்கக்கேடா நடந்துக்கக்கூடிய செயல்கள்லாம் இங்க நிறைய பேர் பிள்ளைகள் வந்து அதை தெரிஞ்சு செய்யறாங்களா தெரியாம செய்யறாங்களான்னு தெரியல. ஒரு சில விஷயங்களை நீங்க சொல்லி கொடுக்கும் போதுதான் அவங்களுக்கு இது சரி இது தப்பு அப்படின்னு புரிய ஆரம்பிக்கும். பொறுமையா உட்காந்து சொல்லி கொடுங்க. ஸோ இது இந்த இடத்துல இந்த டாபிக் வந்து ரொம்ப லென்த்தியா கொஞ்ச நேரம் நான் பேசுறேன்னு நினைக்கிறேன். ஆனா தேவையான ஒரு டாபிக் தான் பேசுறேன் அப்படின்னு நான் நம்புறேன். இதை நீங்களும் உண்மை அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இன்னைக்கு இருக்கிறது மாதிரியே ஒவ்வொரு நாளும் எல்லாருமே நம்ம கூட இருப்பாங்க, நாளைக்கும் இதே மாதிரி இருப்பாங்க அப்படின்னு தயவு செஞ்சு யாரையும் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா பச்சோந்தி இருக்கு பாத்தீங்களா, இந்த பச்சோந்தி கூட எப்ப நிறமாறும் அப்படின்னு நம்மளால யூகிக்க முடியும். ஆனா மனுஷங்க இருக்கிறாங்க பாத்தீங்களா, இந்த மனுஷங்க எப்ப எப்படி மாறுவாங்க அப்படிங்கறத யாராலையும் கணிக்கவே முடியாது. அதனால எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்னு நம்பிடாதீங்க. அதுவும் மிகப்பெரிய முட்டாள்தனம் தான். ஒருத்தரை விரும்புறதுக்கு காரணம் இருக்குதோ இல்லையோங்க, ஒருத்தரை விரும்பாம விட்டுட்டு போறதுக்கு தயவு செஞ்சு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணத்தை அவங்க கிட்ட நேரடியா சொல்லிட்டு விலகிட்டு வந்துருங்க. ஏன்னா அந்த காரணத்தை நீங்க போய் ஆண்மையோடும் வீரத்தோடும் நேர்மையா சம்பந்தப்பட்டவங்க கிட்ட சொல்லிட்டு வந்துருங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இங்க நிறைய பேரு ஏன் இவங்க நம்மளை விட்டு போனாங்கன்னே தெரியலையே அப்படின்னு காரணமே தெரியாம வேதனைப்படுற வழி இருக்கு பாத்தீங்களா, அது மரணத்தை விட கொடுமையான ஒரு வழி. அதை அனுபவிச்சவங்களுக்கு தாங்க தெரியும். சும்மா கேட்டுட்டு போறவங்களுக்குலாம் அந்த வழி புரியாது. நிறைய பேரோட வாழ்க்கையில நான் கண்கூடா பார்த்திருக்கேன். நானே ஒரு சில விஷயங்கள் அனுபவிச்சிருக்கேன். இவங்க ஏன் நம்ம கிட்ட பேசாம இருக்காங்க, இவங்க ஏன் நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு நிறைய பேருக்கு அது தெரியாமலே பல நாள் யோசிச்சு அதனாலேயே மன உளைச்சல் ஆயிருப்பாங்க. சோ உங்களுக்கு பிடிக்கலையா நேரா அவங்க கிட்ட சொல்லிட்டு போயிடுங்க. ஏன் பிடிச்சது அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல, முகத்துக்கு நேரா போய் உன்னை எனக்கு பிடிக்குது இது காரணம் தான் அப்படின்னு சொல்றீங்கல்ல, அதே மாதிரி ஏன் பிடிக்கல அப்படிங்கிறத தயவு செஞ்சு அவங்க கிட்ட சொல்லிட்டு போயிடுங்க. ஒருத்தரை பிடிச்சிருக்குது அப்படின்னா எப்படி போய் சொல்றீங்களோ அதே மாதிரி பிடிக்கலனாலும் போய் முகத்துக்கு நேரா சொல்லிடுங்க. பழக ஆரம்பிக்கும் போது இருக்கக்கூடிய அந்த தைரியமும் வீரமும் உங்களுக்கு விட்டுட்டு விலகும் போது மட்டும் ஏன் இருக்கிறதே கிடையாது. நிறைய பேரை பார்த்திருக்கேன், பேசிக்கிட்டே இருப்பாங்க, ஏதோ எந்த காரணமுமே சொல்லாம நம்பரை பிளாக் பண்ணிட்டு போயிடுறது, இல்ல ஏதாவது ஒரு சில்லியான காரணத்தை சொல்லி அவாய்ட் பண்றது. காரணத்தை சொல்லிட்டு அவாய்ட் பண்ணாங்க அப்படின்னா கூட அதை நம்மளால அக்செப்ட் பண்ணிக்க முடியும். காரணமே இல்லாம விட்டுட்டு போயிட்டாங்கங்க அப்படிங்கிறப்ப அது கொஞ்சம் வலிக்கும் தான், மனசு கஷ்டமா தான் இருக்கும். அதுக்காக ஒண்ணுமே பண்ண முடியாது. அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு ஒரே ஒரு விஷயத்த சொல்றேங்க, விட்டுட்டு போனவங்களை நினைச்சுலாம் வருத்தப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்களுடைய அன்ப, பாசத்தை அதை அனுபவிக்கிறதுக்கு அவங்களுக்கு தகுதியே கிடையாது. கொஞ்சம் கூட அவங்களுக்கு அந்த ஒரு உணர்வு கிடையாது. உங்களுடைய அன்பை ஏத்துக்கிற அளவுக்கு அவங்க கிட்ட வந்து ஒரு நல்ல எண்ணம் கிடையாது அப்படிங்கிறத மனப்பூர்வமா ஏத்துக்கோங்க. சோ விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு நினைச்சுலாம் வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. உங்களோட பாசத்தை பெற அளவுக்கு அவங்க கிட்ட தகுதி கிடையாது அப்படிங்கிறத நினைச்சுக்கிட்டு உங்க மனசை நீங்க தேத்திக்கிட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருங்க. இங்க நிறைய பேர்கிட்ட இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, முடிஞ்சு போன கசப்பான நினைவுகளை நினைச்சு நினைச்சு அதை ருசிக்கிறதுனாலதான் உங்க மனசு இன்னும் கொஞ்சம் வேதனைப்படுது. சோ நல்ல நினைவுகள் நிறைய இருக்கும் உங்க வாழ்க்கையில. நடந்த விஷயங்கள், முடிஞ்ச விஷயங்கள், நிறைய விஷயங்கள் நல்ல நல்லதா அனுபவிச்சிருப்பீங்க. அதையெல்லாம் நினைச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில அடுத்த பாசிட்டிவான ஒரு வைப் கிடைக்கும். அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் புலம்பிக்கிட்டு, ஏன் இவங்க விட்டுட்டு போனாங்கன்னே தெரியலையே, நான் இந்த அளவுக்கு கவலைப்படுறேனே, ஏன் கவலைப்படுறேன்னு தெரியாமலே நிறைய பேர்லாம் கவலைப்பட்டுட்டு உட்காந்துருப்பாங்க. ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா, நானே ஒரு சில டைம் யோசிப்பேன், ஒரு மாதிரி டல்லாவே இருக்கும் மனசு. ஏன் நம்ம இப்படி டல்லா இருக்கோம், இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சம்டைம்ஸ் நானே யோசிச்சிருக்கேன். கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல நீங்களும் அந்த மாதிரி உங்களோட வாழ்க்கையிலும் நடந்திருக்கலாம். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் தான் நான் கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்துட்டு, ஓ இந்த காரணத்துக்காக தான் நம்ம இவ்வளவு நேரம் சேடா இருந்தோமா, இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு எனக்குள்ள நானே ஒரு தைரியத்தை சொல்லிக்குவேன். அதுக்கப்புறம் தான் ஓகே இதை தூக்கி போட்டு அடுத்த விஷயத்துக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையே எனக்கு வரும். ஸோ உங்களோட லைஃப்லையும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னா அதை தூக்கி போட்டுட்டு கஷ்டங்கள், கவலைகள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா கூட அதை கொஞ்சம் தூரமா வச்சு பாருங்க. கண்டிப்பா அதை சரி பண்றதுக்கான ஒரு பக்குவம் உங்களுக்கு வந்துடும். ஸோ அதை விட்டுட்டு அதையே புடிச்சிட்டு தொங்கிட்டு உட்காந்துருக்காதீங்க. ஒரு சிலர்லாம் சின்னோண்டு விஷயம் நடந்திருக்கும், அதை பல விதத்துல யோசிப்பாங்க. இது இப்படி நடந்துருமோ, அப்படி ஆயிருமோ அப்படின்னு பல விதத்துல அவங்க யோசிச்சு யோசிச்சு மனசு குழம்பி போய் மண்டை வெடிக்கிற அளவுக்கு டென்ஷன் ஆயிடுவாங்க. தயவு செஞ்சு அதெல்லாம் விட்டுருங்க. அதே மாதிரி நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நேத்து ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பெண்களை பத்தி நேத்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஒரு நிமிஷம் வீடியோ. அந்த வீடியோல சொல்லியிருந்தேன், அமைதியா இருக்கிற, அதாவது எப்பவுமே கத்தி கோவப்படுற பெண்களை விட அமைதியா இருக்கிற பெண்கள் வந்து டேஞ்சரானவங்க. கத்துறவங்க வந்து படபடன்னு மனசுல இருக்கிற எல்லா விஷயத்தையும் கொட்டி தீர்த்துருவாங்க. ஆனா அமைதியா இருக்கிற பெண்கள் வந்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வச்சு செய்வாங்க அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இது முன்னாலேயே தெரிஞ்சிருந்தா என்னோட ஒய்ஃபை வந்து நான் டிவோர்ஸ் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கருத்து வந்து ஒரு அநாகரிகமான கருத்து அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ பெண்கள் ஒரு ஒரு எப்படி சொல்றது, அவங்களோட ஒரு கேரக்டர் வந்து ஒரு எக்ஸ்போஸ் பண்றதுக்காக ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னா அது ஆமா இல்ல அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா பரவாயில்ல. ஒருத்தவங்க வந்து அமைதியா இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க கெட்டவங்களா மாறிட முடியாதுங்க. ஒவ்வொருத்தருடைய கேரக்டர் அப்படித்தான். அவங்களுடைய பிறவி குணத்தை யாராலையும் மாத்த முடியாது. உங்களைன்னு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாங்க, உங்க கூடவும் இருக்கிறாங்க, அவங்க அமைதியானவங்களா இருக்காங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் உங்களை வச்சுதான் செய்வாங்க. இருந்தாலும் அந்த மாதிரி அமைதியான பெண்கள் கிடைக்கிறதுக்கும் நீங்க கொடுத்து வச்சிருக்கணுங்க.
நமக்கு எது கிடைக்குதோ அதை ஏத்துக்க பழகணும். இல்லாத ஒரு விஷயத்த நினைச்சு ஏங்கிக்கிட்டு வாழ்க்கையை வீணடிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க சொன்ன இந்த கருத்து வந்து என்னால ஏத்துக்கவே முடியல. எனக்கு வந்து அவங்க உங்களுக்கானவங்க அப்படின்னு நான் கமெண்ட் பண்ணியிருந்தேன். தயவு செஞ்சு அந்த மாதிரி தப்பை யாரும் செய்யாதீங்க. ஒருத்தவங்களை பிடிக்கல, ரொம்ப அவங்களால சேர்ந்தே வாழ முடியல அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் சொல்றது கூட பரவாயில்ல. ஆனா சும்மா நம்ம சொல்லணுங்கிறதுக்காக இந்த மாதிரியான கமெண்ட் பண்றது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. ஏன்னா பெண்கள் அப்படிங்கிற ஒருத்தவங்க கணவனுக்காகவும் கல்யாணம் பண்ணிட்டு வந்த வீட்டு அந்த குடும்பத்துக்காகவும் தன்னுடைய எல்லா சந்தோஷத்தையும் இழந்துட்டு கணவன் வீட்டுக்கு அடியெடுத்து வச்சு வரா. இன்னும் சொல்ல போனா ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகி கணவன் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவ செத்து போயிட்டா அவளுடைய பிணம் கூட அவளுடைய தாய் வீட்டுக்கு வராதுங்க. அங்கேதான் அதை அடக்கம் கூட பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெண் எல்லா விஷயத்தையும் விட்டு கொடுத்துட்டு தன் ஒரு மரத்தை புடுங்கி இன்னொரு இடத்துல வைக்கிற மாதிரி. சோ அந்த இடத்துல அந்த மரத்தை வந்து வேரூன்றி விருட்சமா உங்களோட குடும்பம் வளர்றதுக்காக ஒரு பெண் வந்து உங்களுக்காக எல்லா விஷயத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு வந்து வாழ்றா அப்படின்னா அவங்கள நீங்க எந்த அளவுக்கு தாங்கு தாங்குன்னு தாங்கணும் அப்படிங்கறத நீங்க தான் புரிஞ்சுக்கணும். சோ சின்ன சின்ன விஷயங்கள் யார் மேலேயாவது குறைகள் இருக்கத்தான் செய்யும். குறை இல்லை அப்படின்னா அது வாழ்க்கையே கிடையாதுங்க. நம்ம அடுத்தவங்களுடைய குறைய பாக்குறோம், நம்ம கிட்ட குறையே இல்லையா? யோசிச்சு பாருங்க. நம்மளை பத்தி 1000 பேர் 1000 விஷயங்கள் பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க, நமக்கு தெரியாது. சோ நம்மள முன்னாடி பேசுனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே நம்மளை பத்தி பேசுறவங்க எல்லாருமே எல்லா விஷயத்தையும் நம்ம முன்னாலேயே சொல்லிட்டாங்க அப்படின்னா இந்த உலகத்துல சொந்தம் அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு நம்ம கூட யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எல்லார்கிட்டையும் குறைகள் இருக்கத்தான் செய்யும். அதை அட்ஜஸ்ட் பண்ணி வாழ பழகிக்கோங்க. அதுவும் முக்கியமா பெண்கள் உங்களுக்காக எல்லா விஷயத்தையும் இழந்துட்டு உங்களோட வாழ்க்கைக்காக வந்திருக்காங்க அப்படின்னா அவங்கள நீங்க எந்த அளவுக்கு பாத்துக்கணும் அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோ பதிவு உங்களுக்கு வேணும், இல்லை ஏதாவது ஒரு டாபிக்ல நீங்க வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்னீங்கனாலும் நான் வீடியோ போடுறதுக்கு ஈகர்லி வெயிட்டிங். கண்டிப்பா உங்களோட கமெண்ட்டுக்காக காத்திருக்கேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.